ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 20 புதன்கிழமை. நான் உங்கள் ஆத்மா பேசுகிறேன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் ஆத்மா பேசுகிறேன். நான் அழிவில்லாதவன், தோன்றி மறையாதவன், அனாதியானவன், மாற்றம் இல்லாதவன். எனக்கு பல பெயர்கள் உள்ளன. என்னை ஆத்மா, பிரம்மம், இறைவன் என்று இப்படி பல நாமங்கள் இட்டு அழைப்பார்கள். மேலும் அல்லா, ஜீசஸ், சிவன், விஷ்ணு என்று பல பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நான் எனக்கு பல திருநாமங்கள் திருவுருவங்கள் இருந்தாலும் எப்போதும் நாமரூபமற்றே எல்லா உயிர்களிலும் ஆத்மாவாக பிரகாசிக்கிறேன். நாம ரூபங்கள் அற்ற பரமாத்மாவை ஆயிரம் நாமம் சொல்லி தெள்ளேணம் கொட்டாமோ என்று மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் பாடுகிறார். எந்த உருவமும் நாமமும் இல்லாத பரமாத்மாவை ஆயிரம் நாமங்கள் சொல்லி தெள்ளேணம் என்னும் ஒரு விளையாட்டு விளையாடி வணங்குவோமாக என்று போற்றுகிறார் மணிவாசகர். நீங்கள் விரும்பிய எந்த ரூபத்தில் எந்த நாமத்தில் என்னை உபாசித்தாலும் அந்த உருவத்தில் அந்த நாமத்தில் தோன்றி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உங்களுக்குள் எனக்காக சமய சண்டை போட்டுக்கொள்ளாதீர்கள். பகவான் ரமண மகரிஷி உள்ளது 40 பாடல் இதை விளக்குகிறது. எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும் ஆர்பேர் உருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் அம் மெய்ப்பொருளின் உண்மையிற்ற உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையில் காணல் உணர்ந்திடுக. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவதை விட முக்கியமானது என்னவென்றால், உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றும் நான் யார், பிரார்த்தனை செய்யும் நீங்கள் யார் என்று சற்று நீங்கள் யோசிக்க வேண்டும். நான் வேறு நீங்கள் வேறு என்று என்னை அந்நியமாக பார்க்காதீர்கள். நாம் இருவரும் ஒருவரே. என்னுடைய நான் என்ற உண்மையில் நீங்கள் கரைந்து ஒடுங்கினீர்கள் என்றால் நானும் நீங்களும் ஒன்றே என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். அப்படியே உணர்ந்து கொண்டால் நீங்கள் பிறகு எதற்காகவும் எப்போதும் என்னிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் முழுமையான சுதந்திர புருஷர்களாக உங்களை காண்பீர்கள். ஒரு முதலாளியிடம் வேலை செய்யும் ஒரு தொழிலாளி தான் வேறு, அந்த முதலாளி வேறு என்று பார்க்கிற வரைதான் தான் பெறும் ஊதியம் சம்பளமாகவும் தான் ஒரு ஊழியனாகவும் தெரியும்.
ஊழியனுக்கு தானே அந்த முதலாளி என்ற ஒருமை உணர்வு வருமானால் அவன் செய்யும் வேலையெல்லாம் ஊதியத்திற்காக செய்யப்படும் வேலையல்ல, முதலாளிக்காக செய்யப்படும் வேலையல்ல, அது இறைவனுக்காக செய்யப்படும் திருத்தொண்டாக கருதப்படும். அந்த தொழிலாளியே முதலாளி என்பவனும் ஆவான். முதலாளியினுடைய சொத்து சுகங்கள் எல்லாம் அந்த தொழிலாளிக்கும் சொந்தமாகும். எனவே தயவு செய்து என்னை உங்களிலிருந்து பிரித்து விடாதீர்கள். என்னிடமிருந்து நீங்கள் பிரிந்து உங்களை ஒரு தனி வியக்தியாக பாவித்தால் பாவம் நீங்கள் துன்பப்படுவீர்கள். தன் குழந்தைகள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு எவ்வாறு ஒரு தந்தை மனம் வருந்துவாரோ அதுபோல்தான் நானும் உங்கள் நலன் கருதியே உங்களுக்காக சொல்கிறேன். என்னை உங்களிலிருந்து பிரித்து விடாதீர்கள். நீங்கள் பிரிக்கவும் முடியாது. நாம் எப்போதுமே சேர்ந்தேதான் இருக்கின்றோம். நீங்கள் அகந்தையானது தூக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றினாலும் நான் ஆத்மா எப்போதும் அங்கேதான் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து நீங்களே நான் என்று மனதில் கருதி கொண்டு உலக காரியங்களை செய்து வெற்றி அடைவீர்களாக என்று நான் ஆத்மா உங்களை மனமாற வாழ்த்துகின்றேன். ஒரு சின்ன கதைப்பு. ஆன்ம நாட்டமுள்ள ஒரு இளைஞன் குருவை பார்த்து, சுவாமி, நான் புத்தராக வேண்டும், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டான். குரு உடனே சுவற்றில் மாட்டியிருந்த ஒரு பெரிய வாளை எடுத்துக்கொண்டு அந்த சீடனை வெட்டுவதற்கு பாய்ந்தார். சீடன் தப்பிவிட்டான். அவன் கேட்டதில் என்ன தப்பு சுவாமி என்று பக்கத்தில் இருந்தவர்கள் குருவிடம் கேட்டார்கள். அதற்கு குரு சொன்னார், அவன் ஏற்கனவே புத்தராகத்தான் இருக்கிறான், எப்படி மீண்டும் அதுவாக அவன் ஆக முடியும் என்று பதிலளித்தார். ஒருவனா முன்னே ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.